ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அதி தேவதை மகாலட்சுமி. இந்த ஆடி மாசம் பலனே உங்களுக்கு தாங்க ஒரு செவன்டி பர்சன்டேஜ். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பலமா இருக்கிறனால படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு டீனேஜ் நைன்டீன் இயர்ஸுக்கு மேல கல்யாணம் காட்சிகள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த மாசம் உண்டு. ரிஷபராசியில் இருக்க வேண்டிய பெண்கள் காதல் பண்ணீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. இந்த ஆடி மாசம் முடிஞ்சு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு குரு மகாதசை வரும். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சூப்பர் நாள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களா இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரே டிப்ரெஷன், எனக்கு பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னா மூணு கால் தான், அப்படி ஆமட்ட ஒரு தருணத்துல இருப்பீங்க. கல்யாணம் காட்சிகள் நடந்து போச்சுன்னா ஒரு வெறித்தன்மை உங்க உடம்புல இருக்கும், ஒரு டிப்ரெஷன் இருக்கும். தனிமையா இருக்கணும், யார்கிட்டையும் பேசக்கூடாது, யார்கிட்டையும் பழகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய டேர்ம் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்க நிறைய போடுவீங்க. ரிஷபராசியில பொண்ணு கொடுக்கும் போது அந்த ரிஷபராசி ஆண்களுடைய தன்மைகளையும் அந்த குடும்பத்துடைய தன்மையும் முறையா பக்குவம் பண்ணிட்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பொண்ணு கொடுங்க. ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த மாசமா இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. எல்லா யோகங்களும் இருக்கும், வீடு நிலம் சொத்து சுகம் இருக்கும். ஆனா இல்லறம் கேட்கறது பற்றற்று போயிடும். இருக்கிறதுலே கொஞ்சம் மோசமான ராசின்னு கேட்டாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். ரிஷபராசிக்கார உள்ள ஆண்கள் சுகபோகி. ரிஷபராசிக்கார பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. ஏமாந்தீங்கன்னா வாழ்க்கையே ஜீரோவாயிடும். உங்க குலதெய்வத்தை போய் வழிபடுங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppusamy, K G F Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அதி தேவதை மகாலட்சுமி. இந்த ஆடி மாசம் பலனே உங்களுக்கு தாங்க ஒரு செவன்டி பர்சன்டேஜ்.
படிக்கிற குழந்தைங்க நல்ல படிப்பாற்றல்ல பண்புள்ள அமைப்புல ஒரு புது கோர்ஸோ இல்லை அடுத்த ஒரு படிக்கக்கூடிய தன்மையோ உங்களுக்கு உண்டாகும். பன்னெண்டாம் கிளாஸுக்கு மேலே படிச்சுட்டு அடுத்து என்ன டாக்டருக்கு படிக்கணுமா இல்லை என்ன படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பு தன்மைக்கு யோசிச்சு இருக்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பலமாக இருக்கிறனால படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு டீனேஜ் நைன்டீன் இயர்ஸுக்கு மேலே கல்யாணம் காட்சிகள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த மாதம் உண்டு. நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ரிஷபராசியில் இருக்க வேண்டிய பெண்கள் காதல் பண்ணீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. இந்த ஆடி மாதம் முடிஞ்சு தாய் தகப்பனுக்கு தேவையில்லாத டிப்ரெஷனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையே கோழி முட்டையாயிடும். அந்த மாதிரியான ஒரு நேரமும் இந்த மாதம் உண்டு. ஏன்னா உங்கள் ராசியில் சுக்கிரன் ஜாலியாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை கொடுத்துரும். தேவையில்லாத முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதிலெல்லாம் நீங்கள் பிரதிபலிச்சிங்கன்னா ரிஷப ராசியில் உள்ள பெண்கள் மாட்டிக்குவீங்க இந்த மாதம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே உங்களுக்கு குரு மகாதசை வரும். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சூப்பர் நாள். உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனால் என்னதான் பிரதிபலிக்கக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் அமையக்கூடிய தருணம் ரிஷபராசிக்கு வந்தாலும் கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா உங்களுடைய குழந்தைங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. குரு பகவான் உங்க ஜாதகத்தை பிரிச்சு கொடுக்கக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணிடுவார். அதனால தான் இந்த ஆடி மாசம் சாமியை வேண்டணும். நானும் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய தருணத்தை நீங்க ஏற்படுத்திக்கணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களா இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரே டிப்ரெஷன், எனக்கு பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னா மூணு கால் தான் அப்படி ஆமட்ட ஒரு தருணத்தில் இருப்பீங்க. நல்லா படிப்பீங்க, நல்லா வாசனை திரவிங்க, சென்ட்டு கிண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு போகக்கூடிய தருணங்கள் உண்டு. தாய் மேலே பாசக்காரா இருப்பீங்க. கல்யாணம் காட்சிகள் நடந்து போச்சுன்னா ஒரு வெறித்தன்மை உங்கள் உடம்புல இருக்கும், ஒரு டிப்ரெஷன் இருக்கும். தனிமையாக இருக்கணும், யார்கிட்டையும் பேசக்கூடாது, யார்கிட்டையும் பழகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய டேர்ம் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் நிறையா போடுவீங்க.
ரிஷபராசியில பொண்ணு கொடுக்கும் போது அந்த ரிஷபராசி ஆண்களுடைய தன்மைகளையும் அந்த குடும்பத்துடைய தன்மையும் முறையா பக்குவம் பண்ணிட்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பொண்ணு கொடுங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ரிஷபத்துல சுக்கிர பகவான் இருந்து தேவையில்லாத இடையூறுகள் ஆகக்கூடிய ஒரு நேரம் உண்டு. பெண்களும் ரிஷபராசிக்காரங்கள்ல கொஞ்சம் கவனமாவே தான் இருக்கணும். இந்த ஆடி மாசம் ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த மாசமா இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. ஒரு சில நாட்கள் வரைக்கும் வருஷங்கள் வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நாக தோஷமே வரும். ரெண்டு தாரத்து தோஷத்துக்கு உண்டான அமைப்பு வந்து ரிஷபராசிக்கு கொஞ்சம் நிறையாவே இருக்கு. கவனமா இருக்கணும். ரிஷபராசிக்கார பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து உங்க ஜாதகத்தில் இருக்க வேண்டிய அந்த நாக தோஷம் போறதுக்கு என்ன வழிமுறை பண்ணணும் கேட்டு பக்குவம் பண்ணிட்டு தான் கல்யாணமே முடிக்கணும். எல்லா யோகங்களும் இருக்கும், வீடு நிலம் சொத்து சுகம் இருக்கும். ஆனா இல்லறம் கேட்கறது பற்றற்று போயிடும், புளிச்சு போயிடும். ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு ஜாதகத்துல ரிஷபராசிக்காரங்களும் கொஞ்சம் உண்டு. கவனமா இருங்க. இருக்கிறதுலே கொஞ்சம் மோசமான ராசின்னு கேட்டாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசு இருபத்தொம்போது வயசுக்கு மேலே கல்யாண காட்சிகள் நடக்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. சீக்கிரத்திலே கல்யாணம் ஆயிடுச்சு போச்சுன்னா வாழ்க்கை புளிச்சு போயிடும். உங்கள் வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய தருணம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுக்கு தான் இந்த ஆடி மாதம் தன்னை சார்ந்தவங்களும் தான் குடும்பமும் தான் பிள்ளைங்களும் தான் மனைவி மக்களுக்கும் எந்த குறையும் வராமல் இருக்க ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நல்ல அம்மனுக்கு ஒரு நகை செட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும் ஒரு நகை செட்டு வாங்கி கொடுத்து பாங்கான படையல் போட்டு சாமிக்கு ஒரு மாலை வாங்கி கொடுத்து அந்த நகை செட்டை போட்டு விட்டா அந்த அம்பால நகையோட பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கை கிளிக் ஆகிடும். ரிஷபராசிக்கார பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. ஏமாந்தீங்கன்னா வாழ்க்கையே ஜீரோவாயிடும். உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடுங்க, பிடிச்ச தெய்வத்தை வழிபடுங்க, சக்தி வாய்ந்த பெண் தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துக்கு மேலே அவப்பேறு அவமானங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறையவே உண்டு. முடிஞ்ச அளவுக்கு மகாலட்சுமியை வழிபடுங்க.
மகாலட்சுமி வழிபாட்டை ரிஷபராசிக்காரங்க பண்ணீங்கன்னா ஏசி காற்று கீழே உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய தன்மையும் காசு பணம் கிடைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ரிஷபராசிக்காரனுக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். ஆண்கள் கொஞ்சம் சுகபோகி தான், கவனம் தேவை. ஆண்கள் ரிஷபராசிக்கார உள்ள ஆண்கள் சுகபோகி, கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எதுவும் வராது. இல்லைன்னா ஒரு பெண்ணால் ஒரு இடையூறு வரும், கவனமாக இருந்துக்குங்க. ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
சிந்தனை, சிறப்பு, சிரிப்பு இந்த மூணுமே ஒரு தாரக மந்திரமாக எப்பொழுதுமே தன்னுடைய மனதுக்குள்ளே வச்சுக்கிட்டு மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அதை வந்து வெளிப்படுத்தாமல் சிரிச்ச முகமாகவே நம்ம நகர்ந்து போயிடுவோம் அப்படிங்கிற செயல்பாடில் எப்பொழுதும் தன்னை இயக்கி கொண்டிருக்கும் அன்பார்ந்த என்னுடைய மனதுக்குரிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன கிர மாறி மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகின்றன, கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் மூலமாக இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன ஒரு புதுமையான விஷயங்களை செய்ய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வேலையில் கடுமையாக போராட வேண்டிய சூழ்நிலை கடந்த ஒம்பது மாத காலமாக அதிகமாக இருக்கிறது. இந்த போராட்டத்துக்கான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தனித்திறமையை காட்டக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இயங்கப் போகின்றன. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் ராசியிலே உட்கார்ந்துருக்கிறார். அதுக்கடுத்து ஊடாலே என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறாரு. அப்போ குரு சுக்கிரன் நினைவு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல தடைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் சரியான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஆற்றல் சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதுக்கடுத்தபடியாக ரிஷபராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அப்புறம் இளைய சகோதரர்கள் மூலமாக உறுதியாக ஒரு ஆதாயம் ஏற்பட போகிறது. இத்தனை நாளாக வந்து உங்களை தான் உங்களுடைய உறவு பயன்படுத்தியிருப்பாங்க. உங்களை வச்சு தான் உங்களுடைய அண்ணன் ஒரு நல்ல விஷயம் நல்ல விஷயங்கள் முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிச்சிருப்பாங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளுமே உங்களை ப உங்கள் மேலே சவாரி பண்ணி தான் தன்னுடைய வாழ்க்கையவே நகர்த்தியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு உதவுறதுக்குன்னு சொல்லி யாருமே இல்லையேன்னு சொல்லி வருத்தம், பல கவலைகள் இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே கோச்சார கிரகங்கள் உங்களுக்கான ஒரு உறவை மீண்டும் ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களை பயன்படுத்திய நபர்கள் உறுதியாக உங்களுக்கு சாதகமாக உதவியாக இருக்கேன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்க போகுது.
யாருமே இல்லை, தனிச்சிருக்கேன், கவலையில் இருக்கேன், எனக்கு நிறையா ஒரு என்னென்னா நான் ஒரு வெற்றிடத்தை உணர்றேன், என் நானே வந்து என்னை தாக்கிக் கொள்கிறேன் மனசுக்குள்ளே அப்படிலாம் நினச்சி கவலையில் இருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தன்னை தானே ரசிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றம் உண்டு. நீங்கள் அப்படியே கண்ணாடியை பார்க்கும்போது எத்தனை தடவை உங்களை நீங்கள் சத்தம் போட்டிருப்பீங்க, எத்தனை தடவை நீங்களே ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு வெறுப்புத்தன்மை வந்திருக்கும். எதையுமே நீ வந்து உனக்காண்டி செய்யலை, உனக்காண்டி வாழு, உனக்காண்டி நீ வந்து இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கையை பாரு, நீங்களே உங்கள் கண்ணாடியை பார்த்து எத்தனை தடவை பேசியிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் பலபடி என்னென்னா காணால் காணால் நீராக போயிருக்கும். காணால் நீர்னால் என்னென்னா நம்ம ரோட்லேருந்து போகும்போது என்னென்னா அங்கேருந்து பார்க்கும்போது தண்ணீர் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மூவப்பள்ளில் போனால் என்ன ஆகும், தண்ணியே இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் மனசுக்குள் நிறையா விஷயத்தை யோசித்திருப்பீங்க, உங்களை நீங்களே சத்தம் போட்டிருப்பீங்க, தூங்கி எழுந்திரிச்ச பிறகு மறுபடியும் அதே தவறை செஞ்சுருப்பீங்க. மற்றவங்களுக்காண்டி விட்டு கொடுத்து போகிறது, தன்னுடைய உறவுக்காண்டி, தன்னுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுக்காக தன்னை தியாகம் செய்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து மா பத்து மாத காலமாக தனித்து விட்டு சூழ்நிலையில் இருந்த நம்முடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. உங்களை நீங்களே ரசிக்க போகிறீங்க. உங்களுடைய கண்ணாடியை பார்த்து நீங்களே பேசுவீங்க, பரவாயில்லடா, பரவாயில்லம்மா, இந்த வட்டம் இந்த மாதம் நீ நல்லா இருக்க, ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை சொல்லக்கூடிய ஒரு இயற்கையான சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ நீங்கள் பயன்படுத்திக்கணும். என்னென்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை உணர்ந்துட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களை அடித்து ச சமாளிக்கும் அளவுக்கு யாராலையும் முடியாது. உங்களுடைய உறுதியான மனநிலை, உங்களுடைய செயல்பாடை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால் இந்த ஆடி மாதம் அற்புதத்தை அள்ளி வழங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே, நீங்கள் எதிர்பார்க்குற அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தரப்போகுது. உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்குது. அதை பயன்படுத்துறது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேவா? அதே போல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். போய் மறுபடியும் பேசுங்க. உங்களுடைய பார்ட்னர்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. சரியா? மனம் விட்டு பேசுங்க. உறுதியாக மீண்டும் உறவில் ஒரு ஒற்றுமை ஏற்படும். போட்டி போராமையெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து அவங்க மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. அப்படி பேசும்போது என்ன பண்ணணும்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் மனசை விட்டு பேசி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுடைய தந்தை மூலமாக அல்லது தந்தை வழி உறவுகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது.
நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அல்லது எங்கேயாவது ஒரு தொழிலுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் அங்கே ஒரு ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தான் செய்ய முடியும், ஒரு ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் என்னால் இயங்க முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டீங்கன்னா, நீங்கள் போகிற இடங்களில் உங்களுடைய உங்களுடைய அப்பா வழி உறவுகளில் யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க இன்னார் மகனா நீ, இன்னார் மகளா நீன்னு சொல்லி உங்களுக்கு உதவி புரிவாங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஆற்றல் ஏற்பட போகுது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றத்தை சந்திப்பீங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக போதேங்கிறக்காண்டி அசால்ட்டாக மட்டும் இருந்துடக்கூடாது. நீங்கள் மறுபடியும் உங்களுடைய முழு சிந்தனையை நீங்கள் கரெக்டாக கவனமாக செஞ்சீங்கன்னா மாற்றம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தால், நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்கள் புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தால் உறுதியாக ஆவணி மாதத்துக்கு மேலே தொடங்குங்க. இந்த மாதம் அதற்கான முயற்சிகளை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆடி மாதம் என்ன பண்ணணும், அதற்கான முயற்சி மட்டும் எடுத்து வச்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டு ஆடி பதினெட்டில் போய் ஓப்பன் பண்ணுறேன், ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கல அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஓகேவா? நீங்கள் ஆவணியில் தொடங்கும் பொழுது உறுதியாக மாற்றம் உண்டு, வெற்றிகரமான சூழ்நிலை உண்டு. அதற்கான விஷயங்களை மட்டும் என்ன பண்ணலாம், இந்த ஆடி மாதத்தில் செயல்படுத்தி கொள்ளலாம் என்பது கிரக ரீதியாக நான் சொல்கிற ஒரு விஷயம். அதுக்கடுத்தபடியாக நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் உணவு பழக்க வழக்கங்களில் சாப்பிட்ற விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கேரிங்காக இருங்க. இந்த பாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டேன், உடனடி புரோட்டா சாப்பிட்டேன், அதிரடி பூரியை சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உணவு உங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உடல் உபாதைகள் ஏற்படாத அளவுக்கு ஒரு நல்ல உணவுகளை, இயற்கை சம்மந்தப்பட்ட உணவுகள் அல்லது உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்ச உணவுகளை சாப்பிடும்பொழுது உறுதியாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஆடி மாதம் இருக்கும்.
ரிஷபராசி என்பர்கள் ரொம்ப சைலண்டா இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப ஒரு அமைதியான குணம் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு தான் நிறைய இருக்கும். அதே சமயத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னுடன் பயணம் செய்பவர்களுக்கும் அதிகப்படியான நன்மைகளை எப்போதுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர்களால நாலு பேர் வாழ்ந்திருக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக இவர்களால உறுதி செய்ய முடியும். ஆனா இவர்களுக்கு யாராவது உதவி செய்யறாங்க அப்படின்னா, இவர்களுக்கு யாராவது ஒரு மேன்மையை செய்யறாங்க அப்படின்னா யாராலுமே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நபர்களாக தான் இருப்பாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். ரிஷபராசி என்பர்கள் அதே சமயத்துல ஒரு உடல் தேஜஸ், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு முகப்பொலிவுன்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளவோ சில பிரச்சனைகள்ல இருந்தா கூட இவர்களினுடைய முகமும் இவர்களினுடைய உடலும் ஒரு சோர்வை அனுபவிக்காத ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த முகத்துல ஒரு சிரிப்புன்றது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல உங்களோட உங்களுடைய ராசியிலேயே அந்த சுக்கிரன் பகவான் ஒரு பதினேழு நாட்களுக்கு இருக்கிறார். அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி அந்த ஹம் சுக்கிரன் ஆகப்பட்டவர் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் கிரெடிட்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு மேல உங்களுக்கு அந்த பண வரவுகள்ன்றது இருக்காது. உங்களுக்கு அந்த தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்களை வாங்குறதுக்கும் தேவையான ஒரு பண வசதிகள் இருக்காது. பொருள் வாங்கிட்டு போனவங்களும் பணத்தை திரும்ப தந்திருக்க மாட்டாங்க. நீங்க மூலப்பொருட்கள் வாங்கலனாலும் அந்த இடத்துல தொழிலும் நடக்காது. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இந்த ரிஷபராசி என்பவர்கள் அதிகப்படியாக மாட்டிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பவர்கள் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு தருணம். த சொந்த வீடு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கட்டி ஒரு நாலு வருஷம் ஆகுது. அந்த நாலு வருஷம் அந்த சொந்த வீட்டுல அனுபவித்த இன்பங்கள்ன்றது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகம். அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையவே அனுபவிச்சிருப்பீங்க. நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், அடுத்து அந்த வீட்டுல இருந்து மேலும் மேலும் ஒரு வாழ்க்கை முன்னேற்றங்கள் எல்லாத்தையுமே அனுபவித்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொந்த வீட்டுல இருந்து வெளியேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த சொந்த வீட்டுல இருந்து வெளியேறதுனால ஏதாவது ஆபத்துகள் வருமா மேடம் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பா கிடையாது. ஏன்னா சொந்த இடம்ன்றது உங்களுக்கு இப்போ தற்காலிக சூழ்நிலையில சில ஒரு ஆஹ் தோஷங்களை கொடுத்துட்டு இருக்குது. அதனால அந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால இப்போ டெம்பரவரியா நீங்க வெளியில போகணுன்ற போது தாராளமாக வெளியில போங்க. இதனால உங்களுடைய சொந்த சொத்துக்களோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாது. கொஞ்சம் இடமாற்றம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களை இழக்காமல் பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். உங்களுடைய தெய்வ பிரார்த்தனையின் மூலமாக இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு ஒரு தற்காலிகமாக அதுவாகவே தானாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல அந்த பணப்புழக்கங்கள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பணப்புழக்கங்கள்னு பாத்தீங்கன்னா சில பேருக்கு இல்லீகலா ஒரு சில பண வரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த தடைப்பட்ட வருமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு தொழில் மூலமாக அந்த வருமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மூணு வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இந்த இல்லீகலான பண வரவுகளை தாராளமா நீங்க அனுபவிக்கவே கூடாது. இல்லீகலான பண வரவுகள் உங்களுக்கு தேவையில்லாத துன்பத்தை அனுபவிக்க வா வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்லீகல் பணவரவுகள் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா சில பேருக்கு லாட்ரி அடிக்கிறதுக்காக சில பணங்களை நீங்க செலவழிச்சிருப்பீங்க. திடீர்னு இருந்தாப்புல லாட்ரி அடிக்கும். அந்த அந்த வருமானங்கள் மூலமாக தேவையில்லாத ஒரு பண இழப்புகள்ன்றது அதிகப்படியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து வேலை வாய்ப்புகள்ல மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வரும். அந்த வேலை வாய்ப்புகள்ல நீங்களே ஒரு கமிஷன் சம்பந்தப்பட்ட ஒரு ஏஜெண்டா செயல்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா எப்படியாவது நீங்க நிறைய வருமானம் சம்பாதிக்கணும்ன்ற ஒரே குறிக்கோளோட தான் இருக்கிறீங்க. ஏன்னா அந்த வருமானம் சம்பாதிக்கிறது பாத்தீங்கன்னா மிக மிக பெரிய ஒரு அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் நீங்க கடந்த காலத்துல அனுபவிச்சனால நிறைய பல மடங்கு வருமானம் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு வெறித்தனத்தினால ஒரு இடத்துல வேலை பார்க்கும் போதே அந்த இடத்துல ஒரு பல்வேறு தொழில்களை செய்யறதுக்கு கமிஷன் தொழில், அந்த நீங்க வேலை பார்க்குற இடத்துக்கு உண்டான பொருட்களை ஒரு ஏஜெண்டாக நின்று அந்த வித்து அதுக்குண்டான ஒரு கமிஷனை பெறுறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால பண வரவுகள்ன்றது உங்களுக்கு குறையாது வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்ப உறவுகள்ல தேவையில்லாத பிரச்சனைகள் கடந்த ஒரு ஆறு மாதத்துல இருந்திருக்கும். அந்த குடும்ப உறவுகள்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியில காட்டாம சமாளிச்சு வந்துகிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு உறவுக்காரர்களோடு அந்த விஷயங்கள் தெரிய வர அதுல இருந்து நீங்க மீண்டு வர முடியாமல் ச தவிச்சிட்டு இருப்பீங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க அங்க என்ன பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்றது இப்பந்தான் உங்களுடைய உறவு உறவுகள் உறவுகளுக்கு இந்த காலகட்டம் தெரியறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளா இருக்கும். அதனால அவங்க எல்லாருமா சேர்ந்து உங்களுக்கு தேவையான ஒரு ஒத்துழைப்புகளையும் உங்களுக்கு தேவையான ஒரு உதவிகளையும் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கிறீங்க, மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மேக்சிமம் அங்கிருந்து வர்றது பெஸ்ட். இல்ல அங்க எனக்கு வேலை இருக்கு, அங்க நான் பெர்மனன்ட் விசா வச்சிருக்கிறேன், எல்லாமே அங்க இருக்கு, ஆனாலும் என்னால இங்க இருந்து வர முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த ஆடி மாசத்துல இடைவிடாம சில பிரார்த்தனைகளை பண்ணுங்க. நான் இந்த பதிவுல கடைசியில உங்களுக்கு அந்த பிரார்த்தனைகளை சொல்லியிருப்பேன். அதனால அந்த பிரார்த்தனைகளை சொல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். ஸ்டூடெண்ட் விசாவா போனவங்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்காமல் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களாக சில விஷயங்களை ஏமாற்றங்களை சந்திச்சிட்டு இருப்பீங்க. பண வரவுகள் இல்லாம தவிச்சிட்டு இருப்பீங்க. அந்த அங்க போய் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும். ஏன்னா ஒரு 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 காசுக்கு இன்னொருத்தர் இன்னொருத்தர்களை நம்ம கையேந்தும் போது கிட்டத்தட்ட ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இந்த ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாட்டுல போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த தேவையில்லாத இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிலம் என்ன, சொத்து என்ன, சுகம் என்னன்னு எல்லாமே இருக்கும். ஆனா ஏதோ ஒரு இடத்துல கண்காணாத இடத்துல ஒரு யாசகம் கேட்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலைமை தள்ளப்பட்டிருக்குன்னா இந்த இடத்துல அந்த கிரகங்களின் மோசமான ஒரு விளைவுகள் தான் இந்த இடத்துல காரணமாக இருக்கு. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதத்துல கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே வேலை கிடைக்காட்டிலும் உங்களுக்கு ஒரு இன்டர்வியூவாவது சக்சஸ் ஆன ஒரு மன மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த ராசி என்பர்கள் நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அந்த பதிவு பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு துன்பங்களும் துயரங்களும் மனம் விட்டு யார்கிட்டயாவது பேசினா நம்மளால ஒரு பெரிய ஒரு பெட்டர் ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடலாம். நீங்க இந்த காலத்துல வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மனை இடைவிடாம பிரார்த்தனை செய்யுங்க. காமாட்சி அம்மனை பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கு தேவை இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்திகள்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காமாட்சி அம்மனை நீங்க எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமாட்சி அம்மனை பிரார்த்தனை பண்ணும்போது நீங்க நல்ல ஒரு மாவிளக்கு மாவு, அதாவது மாவிளக்குல தீபம் ஏற்றி தாராளமா பிரார்த்தனை பண்ணலாம். அடுத்து அது பெண்களாக இருந்தாங்கன்னா தான் அதை முழுமையா அதை ஃபாலோ பண்ணி செய்வாங்க. ஆண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க காமாட்சி அம்மனுக்கு ஒரு அகல் விளக்கு தீபம் ஏத்துனாலே போதும். எத்தனை விளக்கு மேடம் ஏத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அஹ் வயதிற்கு ஒரு உங்களுடைய வயது நாற்பதா இருக்கு அப்படின்னா அதை நாலால வகுத்துக்கோங்க. அந்த மாதிரியாக நாற்பதுன்னா ஒரு அஹ் நாலால வகுக்கும் போது உங்களுக்கு பத்து தீபம் ஏத்தணும். அந்த மாதிரியான உங்களுடைய வ வயதை நான்கால வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய தீபங்களை தான் நீங்க அந்த காமாட்சி அம்மனுக்கு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு ஆத்மார்த்தமான பிரார்த்தனைன்றது முக்கியமா அங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மேடம் தீபம் ஏத்த சொன்னாங்க, நாங்களும் ஏத்திட்டு வந்துட்டோம், ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்றது ஒண்ணுமே செய்ய முடியாது. அங்க ஒரு ஆத்மார்த்தமான பிரார்த்தனை. இப்ப நிறைய பேரு நானே கோயில்ல பாக்குறேன், என்னமோ சுத்தணும், என்னத்தையாவது இப்படி இப்படி போட்டு போகணும், அடுத்து பாத்தீங்கன்னா தலையில வச்சுக்கணும், எங்கெல்லாமோ அந்த ஒரு இதை வச்சுக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. எங்க நீங்க நின்னு பிரார்த்தனை பண்ணணுமோ அந்த இடத்துல தயவு செய்து பத்து நிமிஷம் நில்லுங்க. ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு அம்மனையோ இல்ல ஒரு விநாயகரையோ பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷமாவது நிக்கணும். அந்த தெய்வத்தை பார்த்து நீங்க கதறி அழணும். அந்த அழுகை குரல் அந்த தெய்வத்திற்கு கேட்கணும். அந்த அளவிற்கு அந்த தெய்வத்தினுடைய பிரார்த்தனைன்றது இந்த அடி மனதுல இருந்து எப்படி நீங்க உங்களுடைய இறந்து போன அம்மாவை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரியான ஒரு ஏக்கம், அந்த மாதிரியான ஒரு அன்புன்றது அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கணும் முழுமையா. அந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு சதவீதம் முழுமையான பலனை கொடுக்கும். இதை செஞ்சு பாருங்க, செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்கும். கீழே கமெண்ட் பாக்ஸ்லயும் அதை பதிவு பண்ணுங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றத. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.